திரு நித்யானந்தன், இது ஒரு பிரிவினை பேச்சாதான் இருக்கு. உள்ளூர்ல நம்ம சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களையே எதிராக பார்க்க சரியாங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு.
Sollathigaram நிகழ்ச்சி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஊடுருவல்காரர்கள் என்று சொன்னால் இவ்வளவு விமர்சனம் எழுவதற்கான காரணம் என்ன, அதன் பின்னணி என்ன? ஊடுருவல் தவறு என்பதை ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா? ஒரு நாட்டிலே ஊடுருவுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நம்முடைய நிதி,
யார் அப்படி சொல்றீங்க?
நான் ஊடுருவல்காரர்கள் என்று சொன்னதை இவ்வளவு பெரிய பிரச்சனையாக்கி இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார்களே.
ஓகே, அது ஒரு வார்த்தையோட நிக்கல. அடுத்தது முஸ்லிம்ஸ்ன்றாரு, அதுக்கப்புறம் அதிகமாக குழந்தைகளை பெற்றவர்கள்ன்றாரு.
வர
அப்ப அது யாரை குறிக்குதுன்னு கேள்வி வருதுல.
வரேங்க. அதிகமாக குழந்தைகள் பெற்றவர்கள் யார் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறாரா?
ம் ம்
குசேலர் பெற்றால் அழகாக சொல்கிறார்.
ம்
குசேலருக்கு தான் அந்த அநியாயம்.
ம் அவருக்கு எதிராக விமர்சனத்தை வைக்கிறாரா பிரதமர் மோடி?
பிரதமர் குசேலர் தான் சொல்லியிருக்கிறார்.
அப்ப
ஏன்னா குசேலர் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதுதான் அரசாங்கம் குசேலருக்கு நிதி எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கு.
சரி சரி ம்
இதெல்லாம் பேச்சு. அதுதான் அதான் அவர் மக்களை சும்மா திசை திருப்புற வேலை தான்.
ம்
அந்த புராணத்தில் அது இது இது அதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள்.
சரி ம்
புரியுதுங்களா? இன்றைக்கு
இதையும் நான் உண்மையாக கண்டிக்கிறேன்.
ம் ம்
நீங்கள் இதை
புராணத்தை நம்பக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
சரி சரி, அவர் முடிக்கட்டும்.
அது தேவையில்லாத விஷயங்கள் என்று அவர் சொல்றார்.
நான் இப்போ தான் தொடங்குறாரு, பேசிட்டு நீங்கள் உங்கள் கருத்தையும் முன் வச்சிருங்க.
தொடங்கும் போதே எவ்வளோ பயங்கரமா இருக்கு.
சரி ம்
நையாண்டித்தனம் பண்ணுவது போல் பேசக்கூடாது, அதுக்காக தான் குறிப்பிட்டேன்.
சரி ம்
இல்லை, புராணங்கள் தேவையில்லாத விஷயங்கள்னு அவர் தானே சொன்னார், நானா சொன்னேன்?
சரி, சொல், வரட்டும் வரட்டும் சார், முடிக்கட்டும், வாங்க. ஆ ஸோ என்ன அடிப்படையில் இந்த பரப்புரை அவர் மேற்கொள்கிறார்?
புராணங்களிலே
இதில் என்ன எதை நியாயப்படுத்துறீங்கன்னு கேட்குறேன்.
இந்த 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 தலைப்பிற்கு குசேலருடைய புராணங்கள் அவசியமற்றது என்பதுதான் நான் சொன்னேன்.
அதிக குழந்தைகள் பெற்றிருப்பது என்று குறியீடு அது.
சரி.
ரெண்டாவது, ரோஹின்யாக்களை பற்றி இவர்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா?
ம் ம்
இஸ்லாமிய நாடுகளே ரோஹின்யாக்களுக்கு இடம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள்.
ம்
காரணம் என்ன என்று சொன்னால் அவர்கள் வன்முறை செய்கிறார்கள், அவர்கள் குழந்தைகளை அதிகம் பெறுகிறார்கள் என்பது அதிகாரப்பூர்வமான விஷயங்கள்.
சரி. ம்
எத்தனை இஸ்லாமிய நாடுகள் இருந்தாலும் கூட பங்களாதேஷ் கூட அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஓகே. ம் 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 ம்
அந்த அண்டை நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் பர்மா ஏற்றுக்கொள்ளவில்லை, யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறார்கள்.
ம்
இந்தியா மட்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இவர்கள் வற்புறுத்துவதற்கான காரணம் என்ன?
ஓகே.
அப்படி என்ன அவர்கள் முக்கியமானவர்களாக ஆகிவிட்டார்கள்?
ம் ம் யாரு யார் வாக்கு வங்கி?
அப்போ வாக்கு வங்கி, அந்த வாக்கு வங்கி
ஈழத்தமிழர்களை ஏற்றுக்கலாமா வேணாமா?
ஒரே நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். யார் வாக்கு வங்கியா இருக்காங்கன்றீங்க?
என்னை பேச அனுமதிச்சா பேசுவேங்க. நான் இன்றைக்கி பேசும்போது குறுக்கவே பேசல, எங்கள் புராணத்தையெல்லாம் பேசுனீங்க, நான் பேசலை.
நான் வரேன் நித்யானந்தம் சார், நான் கேள்வி கேட்குறேன். யார் வாக்கு வங்கின்னு சொல்றீங்க? இல்லை, யார் வாக்கு வங்கின்னு சொல்றீங்க?
வாக்கு வங்கி என்பது இந்த ரோஹின்யாக்களுக்கு எவரெல்லாம் சலுகை கொடுத்து அவர்களுக்கு வாக்குரிமையும் கொடுத்து வாக்குகளை பெற முயற்சித்தார்களோ அவர்களை குறிப்பிடுகிறேன்.
ம் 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 ஓகே. ம் சரி.
அது யாருன்னு உங்களுக்கு தெரியலன்னா படித்து தெரிஞ்சுக்கங்க, ஏன்னா நாட்டுக்கு தெரியும்.
ஆ ஆ
எக்ஸ் பக்கத்தில் அவர் அதை வெளியிடவில்லை, சொன்ன சில வார்த்தைகளை வெளியிடவில்லை சொன்னால்
ம் எக்ஸ் பக்கத்தில் இல்லை, அவரோட அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில்.
இணையதளம்.
இணையதளத்தில், ஒரு இணையதளத்தில் என்ன பதிவிடணும் என்ன பதிவிடக்கூடாதுன்னு அவரவர்கள் முடிவு செய்வார்கள்.
ஆமாம் ஆமாம், பேசின பேச்சு இருக்கு சார், அதில் ஒரு சில வார்த்தைகள் தவிர்க்கப்பட்டிருக்கு, ஒரு செக்ஷன்.
பேச இல்லைங்க, பேசியது பரப்புரை, தேர்தல் பரப்புரை.
ஆ
தேர்தல் பரப்புரையிலே விரிவாக 1.5 மணி நேரம் பேசுவார்கள்.
சரி.
அவ்வளவையும் எழுத முடியாது.
ம் சார், அது வந்து ஊடகங்கள்ல பதிவேற்றும் போது அவ்வளவு போகாது.
அவ்வளவையும் கொடுக்க முடியாது.
ஆனா இந்த பக்கத்துல எப்போதுமே அவருடைய பேச்சு முழுமையா பதிவேற்றம் செய்யப்படும்.
வந்திருக்கு.
ஆங்கில பேச்சும் அவருடைய ஆங்கில மொழியாக்கமும் பதிவேற்றம் செய்யப்படும். அதுல ஒரு குறிப்பிட்ட இந்த பகுதிகள் இல்லை, எதெல்லாம் கான்ட்ரவர்சியா இருக்கோ யார் முடிவு பண்ணணும்?
அதை யார் முடிவு செய்ய வேண்டியது? நாம முடிவு செய்ய வேண்டியது. யாருடைய பக்கம் என்று சொன்னால் அவர்கள் முடிவு செய்ய வேண்டியது.
ஆமா, அப்ப முடிவு செய்து அது அகற்றப்பட்டிருக்குன்னா தவறா பேசப்பட்டிருக்குன்னு அவங்களே புரிஞ்சிருக்கலாங்களான்னு கேட்கிறேன்.
அகற்றப்படவில்லை, அகற்றப்படவில்லை. பரப்புரைக்காக சொன்னவற்றையெல்லாம் அங்கே குப்பைகளாக கொட்ட முடியாது.
அப்ப குப்பை
அப்ப அது குப்பைன்னு நீங்க சொல்றீங்களா
ஆமாம், பரப்புரை, தேர்தல் பரப்புரையில் என்னென்ன இருக்கிறதோ மனதிலே உள்ளது அத்தனையும் சொல்லுவார்கள்.
சார்? அதான் சார், நீங்க பிரதமர் மோடியுடைய பேச்சை பரப்புரையை ரொம்ப குறைச்சி மதிப்பிடாதீங்க.
இல்லை,
குப்பைன்னு
அதெல்லாம் அப்படி இப்படியா
நான்
சொல்றாரு.
சொல்றீங்க?
வந்து மோடியோட பேச்சை மட்டுமே சொல்ல, மற்ற எல்லார் பேச்சையும் சொல்கிறேன்.
சரி சரி.
அல்போன்ஸ் அவர்கள் அழகாக சொன்னார்கள், நாட்டினுடைய நிதி பரவலாக்கப்பட வேண்டும், எல்லோருக்கும் சமமாக இருக்க வேண்டும் என்ற அர்த்தத்திலே தான் சொன்னார்கள் என்று சொன்னார்கள்.
ம் ம் ம்
அதுதானே காமன் சிவில் கோடு, அதுதானேங்க காமன் சிவில் கோடு.
ம்
அதை ஏன் மறுக்கிறீங்க?
ம்
அதை ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க?
என்ன காமன் சிவில் கோடு சொல்லுங்க.
எல்லா ஏங்க உங்களால் உட்காரவே முடியாதா?
ம் ம் ம்
காமன் சிவில் கோடு என்று சொன்னால் எல்லோருக்கும்,
எங்களால
சொல்லுங்க.
நான் எப்படிங்க பேச முடியும்?
ம்
எல்லோருக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கக்கூடிய எல்லோருக்கும் சமமான சட்டம் மட்டுமல்ல, அவர்களுடைய சொத்துரிமை கூட கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் காமன் சிவில் கோடில் இருக்காங்க.
சரி.
அது ஒரு இந்த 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 பேச்சினுடைய ஒரு பகுதி.
ம் ம்
அதை எதிர்ப்பவர்கள் யார்? இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ம்
ஏதோ இன்றைக்கு மோடி இதை பேசவில்லை.
சரி.
நான் பல விவாதங்களிலே இதை பேசியிருக்கிறேன். ரோஹிணியாக்களை பற்றி நானே பேசியிருக்கிறேன்.
ம் ம்
அதனால் இது தேசத்துக்கு ஆபத்தான போக்கு.
ஓகே.
இங்கே யார் வேண்டுமானாலும் வந்து விடலாம். ஒரு வார்த்தை இடையில கேட்டார்.
ம்
அப்போது
தமிழர்கள்.
தமிழர்களுக்கு குடியுரிமையை தர வேண்டாம், குடியுரிமை தர,
இலங்கை தமிழர்கள் ஊடுருவல்காரர்கள் அல்ல, அகதிகள்.
ம் சரி.
பர்மாவிலிருந்து அகதிகள் வந்திருக்கிறார்கள், இலங்கையிலிருந்து அகதிகள் வந்திருக்கின்றார்கள்.
ஓகே. ம்
அவர்களெல்லாம் பதிவு
குடியுரிமையை ஏன் கொடுக்க வேணாம்? நீங்க
ம் ம்
செய்யப்பட்ட குடியுரிமை பெறக்கூடிய தகுதி உள்ளவர்கள்.
குடியுரிமை திருத்த சட்டத்தில் ஏன் அவர்களுக்கு குடியுரிமை கிடையாது என்று சொன்னீர்கள்?
ம் சரி.
இல்லை, கிடையாது.
தமிழர்களுக்கு தமிழர் விரோத கட்சியாது
நாட்டு
ம்
பாஜக.
ஒரு தேசத்தினுடைய சட்டத்தில் குடியுரிமை யாருக்கு வழங்கப்பட வேண்டும் என்று இருக்கிறது.
ம்
அந்த அடிப்படையிலே அவர்கள் குடியுரிமை கோரினால் நிச்சயமாக இந்த நாட்டிலே அதுக்கான வழி இருக்கிறது. மோடி ஆட்சியிலும் இருக்கிறது.
இல்லை என்பதனால் தானே
ஓகே. ம்
நீங்கள் இருக்கு, நீங்க
பிரச்சனையே.
ம்
படிங்க குடியுரிமை
ஈழத்தமிழர்களுக்கு இல்லை. நீங்க படிங்க குடியுரிமை திருத்த
ம்
சட்டத்தை.
சட்டத்தை,
ம்
நீங்க மக்கள்கிட்ட பொய் பேசி,
நாங்கள் படித்து விட்டு தான் வந்து பேசுறோம்.
சரி, ஒரே நிமிஷம் நான் வரேன்.
நீங்க மக்களிடம் பொய் பேசிவிட்டு மக்களை திசை திருப்ப பார்க்க வேண்டாம், புரியுதுங்களா?
நீங்க வந்து ரெண்டு பேருமே ஒரு விஷயத்த சொன்னீங்க. சரி, ரைட். எனக்கு வேற ஒரு கேள்வி இருக்கு சார். இந்த கேள்வியை நான் வைக்கிறேன், இல்லை அந்த கேள்வியை முன் வைக்கிறேன்.
ரெண்டாவது நான் வரேன்,
நீங்க சொன்னதனுடைய விளக்கத்தை கேட்கிறேன் நான். திரு நாகராஜ் அவர்களும் சொன்னாங்க, நீங்களும் சொன்னீங்க, ரோஹிங்கியா முஸ்லீம் பத்தி தான் அவர் குறிப்பிடுறாரு, அதுதான் எங்க புரிதல் அப்படிங்கிறீங்க.
நான் இருக்கலாம் சொன்னேன்.
அவருடைய அதான் இருக்கலாம்னு சொல்றீங்க, நான் அது இல்லைன்னு நான் சொல்றேன். அவருடைய பேச்சை நம்ம வெர்பாட்டம் இன்னைக்கு அவர் என்ன பேசினாரு, this urban Naxal mind set. Urban நக்சல்னு யாரை சொல்றாங்கன்னு படிச்சு தெரிஞ்சீங்க, நீங்க எனக்கு சொல்லுவீங்க. பல நாளாக அந்த வார்த்தைகளை கேட்டுட்டு இருக்கோம், அதனால அது யாருன்னு புரிஞ்சுக்கிறது கூட விட்டுருவோம். The urban Naxal mindset, mothers and sisters, they will not even leave your Mangal Sutra. இதை சொல்லிட்டு they can go to that level. The Congress manifesto says they will calculate the gold with mothers and sisters, get information about it and then distribute that property. They will distribute to whom மன்மோகன் Singh's government had said Muslims have the first right on country's assets. இந்த இடத்துல அவர் முஸ்லிம்ஸ் தான் சொல்றாரே தவிர ரோஹிங்கியா முஸ்லிம்னு எங்கேயும் சொல்லல.
அங்கதான் பிரச்சனை. அங்கே அங்கே இல்லை, ரோஹினியாசும் முஸ்லீம்ஸ் தான்.
முஸ்லிம்ஸ் தான் அவர் மீன் பண்றாரு. அப்படி அதை மீன் பண்ணலையா சார் அவரு?
ஆமாங்க, ரோஹினியா முஸ்லீம் தாங்க.
சார் அது ரைட்டு சார். அப்ப இங்க வந்து அவர் ரோஹிங்கியா முஸ்லீம் சொல்லலையே, முஸ்லிம்ஸ்னு சொல்லும் போது
அப்புறம் அவர் ரோஹினியா தான். அவர் மோடியும் ரோஹினியா, மோடியும் ரோஹினியா சொல்ல, ராகுலும்
இவ்வளவு கொடு.
சரி.
ரோஹினியா சொல்ல, ரெண்டு பேரும் ரோஹினியா தான்.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் தான் அதுக்கு ஒரு இன்டர்பிரேஷன் கொடுக்குறீங்க.
ரெண்டு பேரும் ரோஹிங்கியா நீங்க எப்படி சொல்றீங்க?
அதான் விளக்கம் கேட்கிறேன் நான்.
ரெண்டு பேருமே ரோஹினியாவை தான் குறிப்பிடுறாங்க.
எப்படி
எப்படி
நான் சொல்றேன்,
சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க?
எடுத்துக்கிறது அது
நான் ஏங்க என்னோட உரிமைங்க நான் சொல்றது.
சார்?
உங்க உரிமை எதை வேணாலும் சொல்லலாங்க.
எல்லாம்
இல்ல, அந்த இன்டர்பிரேஷன் தவறுன்னு சொல்றேன்.
இல்லை, தவறு இல்லை. ஏன்னா
இல்ல, அவர் அப்படி மீன் பண்ணலையே.
எப்படி ஆதாரம் என்ன?
ம் சரி சரி, ஓகே, ரைட்.
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாவரையும் அவர் சொல்லவில்லை. காமன் நம்மளுடைய CAA வருகின்ற பொழுது, குடியுரிமை சட்டம் வருகின்ற பொழுது யாருக்கு கொடுக்கக்கூடாது என்பதல்ல, எல்லோருக்கும் இந்த நாட்டிலே பிறந்தவர்கள்.
ம் ம் ஓகே, ம் ஓகே
பாகிஸ்தான் ஒரு மதத்தின் பேரால் பிரிந்தது.
ஓகே
ஆனால் இந்த நாடு என்னுடைய நாடு, நான் இந்த நாட்டிலே பெருமைப்படுகிறேன் என்று வாழ்ந்த முஸ்லிம்களை பாராட்டுகிறோம், வணங்குகிறோம் என்று மோடி பலமுறை சொல்லியிருக்கிறார்கள்.
ஓகே, ம் ஓகே.
அப்படி இருக்கின்ற பொழுது
அவர் முன்னுக்கு பின் முரண் தானுங்க.
இப்ப இந்த இடத்துல ஒரு வார்த்தை அதையும் சேர்த்து சொல்லியிருந்தா இந்த சர்ச்சையே இருக்காதே.
இந்த நாட்டை
முரண்பாடுகளின் மொத்த உருவம் தானுங்க மோடி.
ம் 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 சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
நான் முடிச்சுக்கிறேங்க,
ம் ம் இல்லை சார், நான் பாலச்சந்திர சார்ட்டி கருத்து கேட்கணும்.
நான் அவர் முடிச்சிட்டதுனால சொல்லிடுறேன் என்ன முரண்பாடுன்னு சொல்றேன்.
வர உங்க
இல்லை ஏன்னா நான்
இல்ல,
ஆர்வம் எல்லாருடைய ஆர்வம் புரியும்.
முடிச்சுக்கிறேன்னா,
இவர் சொல்றதுல உள்ள முரண்
இன்னொரு விஷயம் சொல்றேன், வெவ்வேறு தளங்கள்ல பேசப்படக்கூடிய தொடர்ச்சியை நம்ம இங்க பேச முடியாது.
இல்லை நான் முடிச்சுக்கிறேன்னா, நான் முடிச்சுக்கிறேன்னு சொன்னால் கண்டனத்தோடு இதை நான் பாதியிலே நிறுத்திக் கொள்கிறேன்.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஓகே. இல்ல இல்ல, நீங்க உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. நான் திரு பாலச்சந்திர அவர்கள்ட்ட தான் போறேன். எஸ், அதான் சார், ரைட்.
குறுக குறுக பேசியிருந்தால் பதிவு பண்ண முடியும். என்னுடைய சிந்தனை ஓட்டத்தை தடுத்து நிறுத்துறார். இது திட்டமிட்ட சதி, திட்டமிட்ட சதி இது.
ஒன்றும் இல்லை, நீங்க தொடர்ச்சியா சொல்லுங்க. கேள்விகளை நான் வைக்கிறேன், முன் வைக்கிறேன், சொல்லுங்க. ம் ம்
அதனால மன்மோகன் சிங் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது எல்லாவற்றையும் சொல்கிறார்.
ஆ
யார் யாரெல்லாம் நம்முடைய நாட்டிலே மிக அவசியப்படக்கூடிய பொருளாதாரத்திலே நலிந்து இருக்கக்கூடியவர்களோட பட்டியலை எல்லாம் வைக்கிறார்.
ம் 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 ஓகே, சரி, ஓகே.
அப்படி வைக்கின்ற பொழுது எஸ்பெஷலி முஸ்லீம்ஸ், ஏன் மனிதர்களை மனிதர்களாக தானே பார்க்கணும்.
ம் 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 சரி.
நீங்கள் எஸ்பெஷலி முஸ்லீம்ஸ் சொன்னால் அப்போ ஒரு சிலரை
அதை தான் அவர் பீட்டர் விளக்குனாரு, இவரும் படிச்சு காமிச்சாரு. அவர் முஸ்லிம்ஸை மட்டும் சொல்லலை, யாரெல்லாம் சப்ரஸ்டு கம்யூனிட்டியா இருக்காங்களோ, எஸ்சிஸ், எஸ்டிஸ், ஓபிசிஸ், இஸ்லாமியர்கள், அதில் இஸ்லாமியர்கள் சொல்றாரு.
ஏங்க முஸ்லீம்ஸை மட்டும் சொல்லுங்க, எல்லாரையும் அவர் நான் ஏற்றுக்கிறேங்க, எல்லாரையும் சொல்லியிருக்கிறாரு.
ஓகே, சரி,
அதில் ஒரு ஆர்டிகல் 370 மாதிரி ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்
இல்ல
ஓகே,
கொடுத்து
Muslims among the minorities, among the
இல்ல, அதுக்கு காரணம் சொல்றேன்.
particularly
minorities Muslims,
ம்
among the minorities Muslims.
ஆமா, ஆ
அது ஏன் மனிதர்களுக்கு யாரெல்லாம் வந்து தன் நிலை
ஆ சரி,
Muslims அதுதான் சொல்றேன்.
தாழ்ந்திருக்கிறார்களோ அவர்களை உயர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா,
எஸ்பெஷலி முஸ்லீம்ஸ் என்பது என்ன? வாக்கு வங்கி, வாக்கு வங்கி.
இல்ல, வாக்கு வங்கி இல்ல, வாக்கு வங்கி இல்ல,
ஓகே. முஸ்லிம்ஸ் அமங் மைனாரிட்டிஸ் என்றாரு. அதுக்குள்ள யாரெல்லாம் ரொம்ப கீழே தாழ்த்தப்பட்ட இடங்களா இருக்காங்களோ பொருளாதார ரீதியா எல்லாத்தையும் சேர்த்து அவர் சொல்றதாக தான் அவங்க சொல்றாங்க.
சச்சார் கமிஷனுடைய ரிப்போர்ட் அதான் சொல்லியிருக்கு.
சரி, ஓகே
அழகாக சொன்னார் அவர். சச்சார் கமிஷன் ரிப்போர்ட் சொல்லிச்சுன்னு.
அதுதான் சொல்லிடுறேன், அதுதான் சொல்றேன்.
ஓகே,
சச்சார் கமிஷன் யார் நியமித்தது?
ம் சரி
காங்கிரஸ் காலத்தில் நியமித்தது.
சரி
ரிப்போர்ட் கொடுத்தாங்க.
சரி. இன்னைக்கு நீங்க கொடுங்களேன், என்ன என்ன எந்த அளவுல யாருக்கு எவ்வளவு முன்னேற்றம் வந்திருக்கு?
இருங்க, சச்சார் கமிஷன் ரிப்போர்ட் கொடுக்குற அளவுக்கு 65 ஆண்டுகளாக முஸ்லீம்களை அப்படி வாழ வைத்தது யார்?
சரி,
சரி, இப்ப சரி பண்ணுமா
யார்
அக்கறை இருந்தா கரெக்ட்.
நம்ம?
சரி, ம்
அதை சரி செய்ய மோடி என்ன செய்ய போறாரு?
மோடி அதை சரி செய்யத்தான் செய்து
ம் சரி, ஓகே
சதி
கொண்டிருக்கிறார்.
ஓகே,
செய்யறாரு. சரி
எல்லோரையும்
சரி, பேசலாம்.
செய்யல, சரி செய்யல, சதி செய்யறாரு.
சமமாக பாவிக்க வேண்டும், பொருளாதாரத்திலே நலிந்தவர்களை எல்லாம் முன்னேற்ற வேண்டும்
ஓகே,
இல்லைங்க, எங்க
என்பதற்காக மோடி உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சரி,
உழைக்கிறார்?
அதனால் உங்களுக்கு
இந்த வார இது வந்து குறிப்பா
அழிக்கிறார், உழைக்கிறார் இல்ல,
மோடி மீது வெறுப்பு அரசியலை பரப்பி
ஓகே ஓகே,
அழிக்கிறார்.
மோடியை வீழ்த்த நினைத்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள்
சரி, ரைட்டா பேசலாம்.
மோடியை யாரு வீழ்த்தவன்?
திரு பாலச்சந்திரோட கருத்து கேட்டு வந்துடுறேன்.
அவரே வீழ்த்துவார்.
அறியாமையிலே இருக்கக்கூடிய சில பேர், வடநாட்டிலே பட்ட கொடுமைகளை அனுபவிக்காத சில பேர் வேண்டுமானால் உங்கள் பொய்யை ஏற்றுக்கொள்ளலாம்.
Okay okay, right, okay okay,
ஆனால் வடநாட்டிலே இந்த பொய்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
உங்க
fine, பேசலாம்.
மூன்றாம் முறையும் அதிக
நாடே வடை நாடுங்க, எல்லாமே பொய்,
சரி
எண்ணிக்கையில் மோடி வெற்றி பெற்று பிரதமராகி
சரி, வரலாம்,
பொய்யை தவிர எதுவும் இல்லை.
வரும்போது என்ன செய்ய போகிறார் என்பதை பார்ப்போம்.
பேசலாம். ரைட், வர திரு திரு.